வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஒரு மிஸ்டேக் ஆயிடுச்சு. காலையிலே கடைக்கு போனாங்க, நான் தக்காளி வாங்கிட்டு வர சொல்ல மறந்துட்டேன். இப்போ சிக்கன் குக் ஆகட்டும், குக் ஆகுறதுக்குள்ளே நான் போய் தக்காளி வாங்கிட்டு வந்து குழம்புக்கு சேர்க்கணும். சரி, தக்காளி வாங்கிட்டு வர வரைக்கும் சிக்கன் வேகாட்டி டைம் ஆயிரும்னு சொல்லி வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு நல்லா வதக்கி சிக்கனை வந்து வேக வச்சுட்டேன். இது வந்து மிளகும் தேங்காவும் அரைச்சி வச்சுருக்கேன், மசாலா அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ டைம் என்ன ஆகுதுன்னு பாருங்கள். மணி வந்து ஒரு மணி ஆகுது. ஒன்று பத்துக்கெல்லாம் லஞ்சுக்கு வந்துடுவாங்க. அதுக்குள்ளே ஓடி போய் தக்காளி வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சு சாப்பாடு போடணும். வாங்க குயிக்காக போய் தக்காளி வாங்கிட்டு வரலாம். வாங்க, கட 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 கடன்னு ஓடலாம். வண்டி எடுத்துகிட்டு போனால் அங்கே நிறுத்த இடம் இருக்காது, டைம் இல்லை, நடந்தே போகலாம். பக்கத்துலேயே உள்ள கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வரலாம். ஐயோ கடவுளே, அவஸ்தை தெரியாமல் சப்பலை வேற. இது நடக்க முடியாது, வண்டியில் போகும்போது போடுற செப்பல் அதை போட்டு வந்துட்டேன். நார்மல் ஸ்லீப்பர் வந்து போட்டு வந்திருந்தா குயிக்காக போயிருக்கலாம். சரி வாங்க. காலையில் மார்க்கெட் போகும்போது சொல்லியிருந்தா எனக்கு இவ்வளோ அவஸ்தை இல்லை. இப்போ தான் பார்த்தேன் நான். இன்றைக்கி வந்து துணி துவைக்கிற வேலை, வீடு மாப் பண்ணுற வேலை எல்லாமே இருந்தது. அதெல்லாம் பண்ணிவிட்டு சாதம் வடித்து பொரியெல்லாம் பண்ணிட்டேன். குழம்பு வைக்கிறத மட்டும் லாஸ்ட்டாக பண்ணிக்கலான்னு வச்சது இப்படி ஆயிடுச்சு. பக்கத்தில் ஒரு சின்ன கடை இருக்குது, அதில் போய் வாங்கிக்கலாம். கால் என்னாச்சு உனக்கு? சுச்சோ, என்னாச்சு உனக்கு கால்? கடைக்கு வந்தாச்சு.
இந்த டெய்லி கலெக்ஷன் எடுத்துக்கோ, அதுதான் இப்போ கம்மியாக போகுது.
தக்காளி இருக்கா? தக்காளி
டெய்லி கலெக்ஷன் தான் இப்போ கம்மியாக போகுது, அதில் எடுத்துக்கோ.
ஒன் கேஜி எவ்வளோ?
ம்
ம்
ஒன் கேஜி எவ்வளோ?
முப்பத்தாறு ரூபா.
ஆ கொடுங்க, தட்டு கொடுங்களேன்.
நைட்டு வாங்கிக்கிறியா இன்னைக்கு?
ஆ வரவா?
நான் அங்கே முரளிக்கல்ல இருந்து ஃபோன் பண்ணுறேன், வந்துடு.
இல்லைன்னா நாளைக்கு இந்த டைம் வரும்போது எடுத்துன்னு வந்து கொடுத்துருங்க.
இதாக இருக்கா தக்காளி? வேற இருக்கா?
வெள்ளிக்கிழமை.
இது கூட வாங்கிக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ அதான் நாளைக்கு நீங்கள் எடுத்துன்னு வந்தே கொடுத்துருங்க.
எப்படி எப்படி வச்சு உன் விருப்பம் தான். ம் நைட்டு வரலாம், நீ அங்கே முரளிக்கடை கூட வந்து.
கடைக்கு வரும்போது எடுத்துன்னு வந்து கூட வேணாம்.
ம்
நாளைக்கு நான் வெள்ளிக்கிழமை வேறு, அதான் பார்க்குறேன்.
அதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன்.
ஆஹா, எனக்கு வெள்ளிக்கிழமை பார்த்துருவேன், நான் சாத்திடுவேன்.
வாங்க போடுங்க, டைம் ஆயிடுச்சு, போடுங்களேன்.
நீங்கள் வரட்டும், நான் போட்டேன்.
லஞ்சுக்கு வருவாங்க.
அப்படின்னு நான் லேட்டாக. சரி பாருங்க, கா கடைக்கு கிளம்பு வந்து காலையில் எவ்வளோ நீ இருப்ப?
ஆ அங்கே நல்ல தக்காளி இருக்கா? அதானே பார்த்தேன்,
பதினோரு மணிக்கு காலைல இருந்திருப்பியா?
நான் இரு பத்து மணிலேருந்து நான் இருப்பேன்.
சரி அப்போ பார்த்துக்கலாம், காலையில் பார்த்துக்கலாம்.
ம்
இப்போதான் பார்த்தேன் தக்காளி காலியானது.
தக்காளி ஒரு கிலோ வரக்கா?
அவ்வளோதான்.
ஹலோ. ம்
பேலன்ஸ் நான் போகும்போது வாங்கிக்கிறேன், ஓகேவா? இப்போ டைம் ஆயிடுச்சுன்னாங்க, இதை வச்சுக்கோங்க. நான் அப்புறம் ஸ்கூல் விட்டு வரும்போது வாங்கிக்கிறேன். பேலன்ஸ் நான் அப்புறம் வாங்கிக்கிறேன். எவ்வளோ?
முப்பத்தாறு ரூபா.
ஆ பேலன்ஸ் நான் அப்புறம் வாங்கிக்கிறேன். ஸ்கூல் ஆ ஓகே.
சரி.
தக்காளி வாங்கியாச்சு, வாங்க போகலாம்.
சரி சரி.
வீட்டுக்கிட்ட வந்துட்டோம் வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். போயிட்டு கடகடன்னு குழம்பு வச்சு சாப்பாடு கொடுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ போயிட்டு நான் குழம்பு வைக்கிறேன்லாம் எடுத்தால் டைமிங் ஜாஸ்தியாக காமிக்கும். ஸோ அதனால நான் வீடியோவை கட் பண்ணிக்கிறேன். வீடு பக்கத்தில் வந்தாச்சு. ஓகேவா? வாங்க எங்கள் வீடு என்ட்ரன்ஸை பார்த்துருங்க. இதுதான் எங்கள் வீடு என்ட்ரன்ஸ். ஓகேவா? Okay, bye friends. Okay, போய் குழம்பு வைக்க போகிறேன். பாய்.